புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் சக்தி மிகு 12 உணவுகள். சூரசப்பழம் செல்களில் ஏற்படும் சேதத்தை தடுக்கும் ஆன்டி-ஆக்சிடென்ட் உள்ளது. மாதுளை பாலிஃபெனால்கள் அதிகம், செல்களின் வளர்ச்சியை மெதுவாக்க உதவும். மங்குஸ்தான் சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி வாத நோய் எதிர்ப்பு சந்தோனிஸ் உள்ளது. பூண்டு புற்றுநோய் உண்டாக்கும் சில பொருட்களை தடுக்கும் சல்பர் காம்பவுண்ட்கள் உள்ளது. மஞ்சள் குர்குமின் என்ற பொருள் அழற்சியை குறைத்து செல்களை பாதுகாக்கும். தக்காளி லைகோபீன் அதிகம், குறிப்பாக புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோயை தடுப்பதில் உதவலாம். புரோக்கோலி சல்பரஃபேன் என்ற வலுவான ஆரோக்கிய சேர்மம் உள்ளது. காலிஃபிளவர் உடலை டிடாக்ஸ் செய்யவும் செல்களை பாதுகாக்கவும் உதவும். ப்ளூபெர்ரிஸ் DNA சேதத்தை குறைக்க உதவும் நிறைந்த ஆன்டி-ஆக்சிடென்ட். திராட்சை பழம் ரெஸ்வெராட்ரோல் என்ற பொருள் கட்டி உருவாகும் அபாயத்தை குறைக்க உதவலாம். கேலிலை உடல் நச்சுக்களை வெளியேற்றவும் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தவும் உதவும். நோனி பழம் ஆன்டி-ஆக்சிடென்ட் மற்றும் குணப்படுத்தும் இயற்கை சேர்மங்கள் உள்ளது. முக்கிய குறிப்பு: இந்த உணவுகள் புற்றுநோயை நேரடியாக குணப்படுத்தாது. ஆனால் உடல் நலத்தை மேம்படுத்தி எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி செல்களின் சேதத்தை குறைக்க உதவலாம். புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முக்கியமானவை: சீரான உணவு, உடற்பயிற்சி, புகை மது தவிர்ப்பு, உடல் எடை கட்டுப்பாடு, மருத்துவரின் ஆலோசனைகள் அவசியம். உடலை நேசி, உணவை சரிசெய், ஆரோக்கியம் உன்னை பின்தொடரும். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.